நீங்கள் தேசபக்தர்கள் அல்ல, தேச துரோகிகள். ராகுல் காந்தியின் அனல் பறக்கும் பேச்சு. ராகுல் காந்தி இன்று மக்களவையில் பேசியதை சுருக்கமாக காணலாம். அவைத்தலைவர் அவர்களே, என்னை மீண்டும் மக்களவையில் இடம்பெற அனுமதித்ததற்கு முதலில் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை adani பற்றி நான் பேசியது உங்கள் தலைவருக்கு வலியை ஏற்படுத்தியிருக்கும் என நான் நம்புகிறேன். அதனால் உங்களுக்கும் அவர் பிரச்சனை கொடுத்திருக்கலாம் என நினைக்கிறேன். அதற்காக உங்களிடம் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நான் அப்போது உண்மையை தான் பேசினேன். எனது பிஜேபி நண்பர்களுக்கு இப்போது எந்த அச்சமும் தேவையில்லை. ஏனென்றால் நான் இன்று அதானியை பற்றி பேசப் போவதில்லை. இன்று நான் எனது இதயத்தில் உள்ளதை பேச விரும்புகிறேன். வழக்கம் போல் இன்று பாஜக அரசை நான் கடுமையாக தாக்கி பேசப்போவதில்லை. சில நாட்களுக்கு முன்பு நான் மணிப்பூர் சென்றேன். ஆனால் பிரதமர் மோடி இன்று வரை மணிப்பூர் செல்லவில்லை. ஏனென்றால் அவரை பொறுத்தவரை மணிப்பூர் என்பது இந்தியா இல்லை. நீங்கள் மணிப்பூரில் பாரத மாதாவை கொலை செய்துள்ளீர்கள். மணிப்பூர் மக்களை கொலை செய்ததன் மூலம் நீங்கள் இந்தியாவை கொலை செய்துள்ளீர்கள். நீங்கள் துரோகிகள். நீங்கள் தேசபக்தர்கள் அல்ல. நாடு முழுவதும் எரிபொருளை ஊற்றி வந்தீர்கள். தற்போது மணிப்பூரில் தீ வைத்தீர்கள். அதையே தற்போது ஹரியானாவிலும் முயற்சித்துள்ளீர்கள். இவ்வாறு பேசினார்.